ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே அழைக்க பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு குடும்பத்திற்கு 24 மணி நேரம் பாதுகாப்பாக கவசமாக இருப்பது குலதெய்வத்தின் அருள் ஆசி தான். எந்த ஒரு குடும்பம் குலதெய்வத்தின் அருளோடு ஆசீர்வாதத்தோடு இருக்கிறதோ அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்புமாக இருக்கும். சில வீடுகளில் குலதெய்வத்தின் பரிபூர்ண ஆசி கிடைக்காது. குலதெய்வம் ஏதாவது கெட்ட சக்தியால் கட்டுப்பட்டு இருக்கலாம். குலதெய்வத்தை கட்டி போட்டு விட்டார்கள் என்று சொல்வார்கள். இதே போல பிரச்சனை உங்களுடைய குடும்பத்தில் இருந்தால் நிலைவாசல்ல உங்கள் குலதெய்வம் இருக்கிறது, வீட்டில் வரல என்று சொன்னால் குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே வர வைக்க என்ன பரிகாரம் செய்கிறது? குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே அழைக்க ஒரு எளிமையான விளக்கு பரிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எளிமையான இந்த மந்திரத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு வீட்டில் குலதெய்வம் யார் என்பது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் குலதெய்வம் எந்த கோவிலில் வாசம் செய்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்லுங்கள். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது எப்போதுமே பச்சரிசியும் வெல்லமும் வாங்கி எடுத்து செல்லணும். உங்களால் அந்த கோவிலில் பொங்கல் வச்சு இறைவனுக்கு அந்த பொங்கலை படைத்து தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்ய முடியும்னு சொன்னால் அந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இதற்கு வழி இல்லைன்னு சொன்னால் குலதெய்வத்தில் கோவிலில் சர்க்கரை பொங்கலையும் வெல்லத்தையும் வச்சு உங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்துட்டு வீட்டிற்கு அந்த வெல்லம் பச்சரிசியை கொண்டு வந்து சர்க்கரை பொங்கல் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கு முன்பு அந்த சர்க்கரை பொங்கலை வச்சு வழிபாடு செய்கிறது வீட்டில் இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே பகிர்ந்து உண்ணுவதும் ஒரு சிறப்பான பலனை தரும்னே சொல்லலாம். இதுதான் முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே வர வைக்கணும்னு சொன்னால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே அழைக்கணும். குலதெய்வ கோவிலை விளக்கு ஏற்றி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் எப்போதும் என் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் குலதெய்வமான நீ அடிபணியக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்கள். எந்த கட்டிலையும் நீ போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்ற குலதெய்வத்திடம் சத்தியம் வாங்கி கொண்டாலும் தவறு கிடையாது. பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் கிரீம் குல தேவதா நமக இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். கோவிலில் இந்த வேண்டுதலை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்குள்ளே வரணும். வீட்டிற்குள்ளே பூஜை அறையில் குலதெய்வ திருவுருவத்திற்கு முன்பு ஒரு மண் அகல் விளக்கில் இலுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே அழைத்து விடுங்கள். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களோடு வந்த குலதெய்வத்தை வீட்டில் இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி ஆவாகானம் செய்து விட்டீர்கள். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் குலதெய்வம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வரும். ஒரே ஒரு இழுப்பு எண்ணெய் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலே 1000 நெய் தீபம் ஏற்றி குலதெய்வ வழிபாடு செய்ததுக்கு சமமாம். தினமுமே குலதெய்வ படத்திற்கு முன்பு இழுப்பு எண்ணெய் தீபம் போட்டு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நல்லதே நடக்கும். உங்கள் குடும்பத்திலும் ஏதேனும் தீராத பிரச்சனைகள் இருந்தால் ஒரு முறை நான் சொன்ன மாதிரி இந்த முறைப்படி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். சனிக்கிழமை அன்று குலதெய்வ வழிபாடு செய்கிறது அதிசிறப்பான பலனை தரும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.